பாடி பாடுறீங்களா நான் பாடுறேன் ஆச்சு வரவா அன்னை நா ஏறி செல்லு குரைச்ச அந்த அந்த ரோஜாங்க பத்த ஆறு பாகை நான் கிட்ட அச்சாரே கொரியா சே செய்ய யாரோ பதங்களோ எப்பசிந்தே சவுண்ட் பதத்து உடத்து સુપર સૂપે સૂપરા પડે ઓકે થેંક્યુ

பிட்டிகம் சிந்திவாரம் கும்பை குடாய் தோன்றி நன்றி நரவம் புன்னாகர் பாரம் பீரம் குருகத்தி ஆரம் கால்வாய் நல்லிரனாரி குருந்தம் வேங்கை புழகு இதில் பெரும்பாலான மலர்களை இழந்தோம் இத்தகைய இயற்கை வளங்களை அடையாளம் கூட தெரியாமல் அழித்த இந்த திராவிட கூட்டத்தை கருவருக்கு எனது பெரிய ப செந்தமிழன் ஸ்ரீமான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் இதற்கு தமிழராகிய நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி சின்னம் என்பதை மறந்து விடக்கூடாது கடையேழு வள்ளல்களான பேகன் பாரி நல்லி ஆய் அதியமா நெடுமானஞ்சி திருமுடிக்காரி வல்விலோரி போன்றவர்கள் மூ வேந்தர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த குறுநில மன்னர்களால் ஆட்சி புரிந்த நமது தாய் தமிழ் திருநாட்டில் திராவிட ஆட்சியால் விழுந்து கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஐநூறுக்கும் ஆயிரத்திற்கும் கையேந்தி நிற்கிற அவல நிலை மாற வேண்டும் இந்த அவல நிலை ஏற்படாமல் இருக்க திராவிட மாடல் என்னும் தீய தமிழ் தமிழ் சாக வேண்டும் வேண்டும் வேக என்று சாம்பலும் மணந்து கூறிய புலவர் சச்சிதானந்தன் அவர்கள் மட்டுமின்றி உயிரோடு இருந்திருந்தால் திராவிட கூட்டத்தையும் திராவிட கூட்டத்திற்கு பின்னால் செல்பவரும் சாம்பலாகி இருப்பார் உன்னை பெற்றெடுத்த தாயின் வயிற்றில் இருந்து நீ பிறப்பதற்கு முன் தாயின் மார்பை அறுத்து இருந்தால் நீ இன்று உயிரோடு இருந்திருக்க மாட்டாய் அது நாங்கள் இருக்கும் பொழுதே இந்த உலக தாயின் மார்பை அறுத்து கொண்டிருக்கிறீர்களே இதனை பார்க்கும் பொழுது உங்களை சுட்டு கொலை செய்ய வேண்டும் என்ற வழியும் வேதனையும் இந்த தலைமுறை பிள்ளைகளான எங்களுக்கு இருக்கிறது இந்த இந்தியாவில் ஒவ்வொரு வருகிறது ஆனால் தமிழ்நாடு மட்டும் தான் தமிழர்களால் ஆள முடியாமல் கடந்த அறுபது ஆண்டுகளாக திராவிடம் என்னும் தமிழினத்தின் துரோகிகளால் ஆளப்பட்டு வருகிறது நீங்கள் எந்த ஜாதி எந்த மதம் என்பதை எங்களுக்கு முக்கியம் அல்ல நீங்கள் தமிழினம் என்பதை எங்களுக்கு முக்கியம் தமிழினத்தால் மட்டுமே தமிழ்நாடு ஆளப்பட வேண்டும் அதற்கு எனது பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் முதல்வராக வேண்டும் நாங்கள் அணி குஞ்சுகளை நம்பி பிறக்கவில்லை இந்த புலியை நம்பி புலி குட்டிகள் பிறந்திருக்கிறோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்